செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஓசூர் அருகே பத்து தலைமுறைகளை கண்ட நூற்று ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய மூதாட்டி ஆசி பெற்றுச் சென்ற வீர சைவ லிங்காயத் சமூக மடாதிபதிகள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே மதக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் பத்து தலைமுறைகளை கண்ட நூற்று ஐந்து வயது மூதாட்டிக்கு அவரது மகன்களும் மகள்களும் பிறந்தநாள் கொண்டாடிய சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதக்கொண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சி எம் கவுடா செங்கல் தயாரிப்பு சூளை தொழில் செய்து வருகிறார். இவருக்கு மூன்று மூத்த சகோதரர்கள் மற்றும் இரண்டு இளைய சகோதரிகளுடன் கூட்டு குடும்பமாக அதே பகுதியில் வசித்து வருகிறார். கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்ட வீர சைவ லிங்காயத் சமூகத்தைச் சேர்ந்த இவரது தாயார் திருமதி குரு பசவம்மா இன்று நூற்று ஐந்து வயது எட்டியதை அடுத்து அவருக்கு அவரது மகன்கள் மற்றும் மகள்கள் பேரன்மார்களுடன் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு கர்நாடக மாநிலம் மற்றும் தமிழகத்தில் லிங்காயத் சமூகத்தைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட மடாதிபதிகள் வந்திருந்து மூதாட்டியிடம் ஆசி பெற்று வாழ்த்தி பேசினார்கள். அதேபோல அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி, பிஜேபி நிர்வாகி எம் நாகராஜ் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் பலரும் வந்திருந்து இவரிடம் ஆசி பெற்றுச் சென்றனர். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இவரது உறவினர்கள் மற்றும் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மூதாட்டியிடம் ஆசி பெற்று மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
ಈ ತಾಯಿಯನ್ನ ಈ
ಅವರು ಇವಾಗ ಎರಡು ಮಾತು ಮಾತಾಡಬೇಕಾಗಿ ಅವರಲ್ಲಿ
ಬ- ಬಹಳ ಒಂದು
ಎಂ ಗೌಡರವರು ನಮ್ಮ ಬಂಧು ಬಳಗನ ಇಷ್ಟು ಎಲ್ಲ.
ಅಮ್ಮನಿಗೆ ಇವತ್ತು ನೂರ ಐದನೇ ವರ್ಷ ಜನ್ಮದಿನ.
ಜೋರಾದ ಚಪ್ಪಾಳೆ ಮೂಲಕ ಅವರಿಗೆ ಅಭಿನಂದನೆ ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ.
ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಬಿಸಿಲು ಅಂದ್ರೆ ನೂರ ಐದು ದಿವಸ, ನೂರ ಐದು ವರ್ಷ ಆಗಿದೆ ಅವರಿಗೆ. ಈಗ ಯಾಕೆ?
ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ ಪ್ರಯತ್ನ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಜೆ.